எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடொழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நீடொழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இது ஒரு தன்னம்பிக்கை தூண்டுற மாதிரி தன்னம்பிக்கையை தூண்டுற ஒரு கதை. பிரச்சனைகள் யாருக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதற்கான தீர்வும் கூடவே உண்டு. அதை நம்ம புரிஞ்சிக்காமல் பிரச்சனையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி பிரச்சனை பிரச்சனைன்னு இருப்போம். எப்பயுமே பிரச்சனைக்குள்ளரையே ஒரு தீர்வு இருக்குது. இந்த உலகத்தில் ஒருத்தரோட முடிவு இன்னொருத்தருக்கு தொடக்கமாக அமையும். இதுதான் உலக நியதி. பிரச்சனைகளே இல்லாதவங்க உலகத்தில் இருக்காங்களா? நிச்சயமாக இல்லை. பணக்காரனுக்கு பெரிய கடனாக இருக்கும், ஏழைக்கு சின்ன கடனாக தான் இருக்கும். இதுக்கு ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான், உண்மையாக நடந்தது. சித்தார்த், இந்த பெயரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சித்தார்த்துன்னு சொன்னால் தெரியாது, தெரிஞ்சவங்க இருப்பாங்க. இன்னொன்று சொல்கிறேன், காஃபி டே. காலையில் எந்திரிச்சோடனே காஃபி குடிக்கிறோம். நிறையா பேர் இந்த காஃபி டே வந்ததுக்கப்புறம் அந்த காஃபி பவுடர் வந்து நம்மளுக்கு எந்த ப்ரப்போர்ஷனில் வேணுமோ அந்த ப்ரப்போர்ஷனில் அரைச்சி கொடுப்பாங்க. அதனால் காஃபி பிரியர்களுக்கு காஃபி டேன்னா நிச்சயம் தெரியும். காஃபி டே சித்தார்த் அவர் என்ன பண்ணார்? கடன் அதிகமானனால சூசைட் பண்ணிக்கிட்டார். தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டார். ஆனால் அவருக்கு அவரோட முடிஞ்சது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியேறிட்டார். ஆனால் அவருடைய மனைவி, 2 மகன்களை, இத்தனை கடன், கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்காது. கடன்னா எவ்வளோ கடன் நினைக்கிறீங்க? 7200 கோடி கடன். ஒரு பெண் அப்படின்னு சொல்ல பெண்ணை நானே வந்து தரம் தாழ்த்துற மாதிரி ஆயிடும். ஒரு பெண் நினச்சா எதை வேணால் செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு சித்தார்த்தோட மனைவி தான் மிகப்பெரிய உதாரணம். ஒரு வருஷத்தில் அயராது உழைத்து, பிரச்சனை, ஓ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மகன்களை நான் வச்சு எப்படி கரையேற்ற போகிறேன்னு சோர்ந்து உட்காராமல் சிங்கப்பெண் துணிஞ்சு ஒரு வருஷம் அயராது உழைத்து 3000 கோடி கடனை அடைச்சாங்க. இப்போ இருக்குது இன்னும் கடன், அவங்களால அடைச்சிட முடியும். ஏன்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம், நிச்சயம் அடைச்சிட முடியும். பிரச்சனை இல்லாதவங்க யார் இருக்கா? பிரச்சனையை மட்டும் நினச்சோம்னா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியிலே வர முடியாது. இப்படி தான் யோசிக்கணும். அவங்க எவ்வளோ தெளிவாக யோசித்து புத்திசாலித்தனமாக அயராது உழைத்து கணவர் விட்டு சென்ற கடனை 1 கோடி 2 கோடி இல்லை, 7200 கோடி, அதில் பாதி அடைச்சாங்க. அவங்களோட தன்னம்பிக்கையை பாருங்கள். ஒரு சின்ன ஒன்று கேட்குறேன், தன்னம்பிக்கையோட அளவுகோல் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தன்னம்பிக்கை எல்லார் மனசுலேயும் இருக்குது தெரியுமா? அந்த ஃபயரு, அந்த ஃபயரை நம்ம அணைய விடவே கூடாது. ஏன்னா இந்த ஃபயர் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் அந்த ஃபயர் நமக்குள்ளார இருக்குது பாருங்கள், அந்த தன்னம்பிக்கைங்கிற ஃபயர், அதை மட்டும் என்றைக்குமே அணைய விட்டுறாதீங்க. அணைஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். ஒரு சின்னது ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு பெரிய ஷோரூம் இருக்குது, துணிக்கடை. அதே துணிக்கடைக்கு பக்கத்தில் பிளாட்ஃபார்மில் ஒரு துணி வியாபாரி ஒரு சின்ன தார்பாலின் போட்டு வியாபாரம் பண்ணுவார். அவர்கிட்டையும் இருக்கும், அதே ஷோரூமில் இருந்த துணி வகைகள் இருக்கும். அவங்க பெரிய லெவலில் வச்சுருப்பாங்க, இவர் சின்ன அளவில் வச்சுருப்பாங்க. அந்த பெரிய ஷோரூம் பக்கத்தில் இவர் பிளாட்ஃபார்மில் கடை போட்டிருக்கிறாரு பாருங்க, அவருக்கு இருக்கிறது தான் தன்னம்பிக்கை.
இந்த தன்னம்பிக்கையை என்றைக்குமே இழந்துடாதீங்க. வாழ்க்கையில் நம்மளை வாழ வைக்கிறதே நம்மளுடைய தன்னம்பிக்கை தான். இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.